இருபத்தோரு கேள்விகள் தான், இருபத்தோரு கஷ்டங்கள் தான். இந்த இருபத்தோரு கஷ்டத்தை தான் அங்கங்கே நீங்கள் போய் எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும்னு மோதிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. உதாரணத்துக்கு ஒரு ஜாதகர், சரிங்களா? அவரோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே சொல்லிடுவோம், ஐயா அந்த ஜாதகருக்கு மேஷ லக்கணம்னு வச்சுக்கிடுவோம். அவருக்கு மேஷ லக்கணம். இப்போது லக்கண ரீதியாகவே பார்ப்போம். மொத்தம் பன்னெண்டு லக்கணம் இருக்கா? லக்கண ரீதியாகவே பார்த்தா மேஷ லக்கணத்தோடைய வீடு யார்? செவ்வாய் விடா சூரியனை விடா? செவ்வாயோட வீடுங்க. மேஷ லக்கணம் செவ்வாய் தான் அந்த என்னுடைய அந்த லக்கணத்தினுடைய வீட்டில். அப்போது மேஷ லக்கணத்துக்கு எப்படி செவ்வாய் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம், அந்த லக்கணக்காரர்கள் செவ்வாய் எப்படி ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒன்றும் ரொம்ப சிம்பிள் தான். ஹாஸ்பிட்டலில் செவ்வாயின்னு சொல்லிடுறோமா, டாக்டரை செவ்வாயின்னு சொல்லிடுறோம், போலீஸை செவ்வாயின்னு சொல்லிடுறோம், இராணுவத்தில் இருக்கவங்கள செவ்வாயின்னு சொல்லிடுறோம், நோயாளியை செவ்வாயின்னு சொல்லிடுறோம். இந்த மாதிரி இவங்க எல்லாருமே செவ்வாயினுடைய காரகத்தில் வந்துடுறாங்களா? வெற்றவனும் செவ்வாய் தானே, வெற்றவனும் செவ்வாய் தானே. அப்போது இவங்கெல்லாம் வந்து செவ்வாயினுடைய காரகத்தில் வந்துடுவாங்க. ஆனால் அதை லக்கணமாக நம்ம பார்க்கும் பொழுது மேஷ லக்கணமாக இருந்தால் அப்போது அந்த லக்கணக்காரர் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, சிம்பிளான ஒரு வழி சொல்கிறேன். இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸு, சார் டாக்டரை என்னால் சந்திக்க முடியாது, ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நோயாளியை சந்திக்க முடியும்ல. அப்போது அந்த நோயாளிக்கு உங்களுக்கு மேஷ லக்கணம் அப்படின்னா அந்த நோயாளிக்கு என்ன செய்யணும் அப்படின்னா மெடிசன் வாங்கி கொடுங்க. நார்மலாக இதை வந்து பொதுவாக சொல்கிறேன், மேஷ லக்கணக்காரங்க யார் வேணாலும் இதை செய்யலாம். அந்த நோயாளிக்கு மாதத்தில் ஒரு தடவை போய் ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ ஐநூறுரூவாயோ எவ்வளோ உங்களால் முடியுமோ, ஒரு சுகர் இருக்குது, ஒரு பிபி இருக்குது, ஒரு ப்ரெஷர் இருக்குது, ஒரு ஆஸ்மா இருக்குது, இந்த மாதிரி எதோ எவ்வளோ நோய்கள் இருக்குது, அந்த மேஷ லக்கணக்காரங்க என்ன பண்ணலாம், போய் டேப்லெட் வாங்கி அந்த நோயாளிக்கு கொடுக்கலாம். இங்கே டாக்டருக்கு உதவி செஞ்சாலோ அல்லது போலீஸ்க்கு உதவி செஞ்சாலோ இல்லை இராணுவத்திற்கு உதவி செஞ்சாலோ இல்லை கறிக்கடைக்காரருக்கு உதவி செஞ்சாலோ, இல்லையா கறிக்கடைக்காரருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அருவா, அந்த வெற்ற அருவா வாங்கி கொடுக்கலாம். இதை வாங்கி கொடுக்கறதுனால என்னென்னா லக்கண பாதிப்புலேருந்து தப்பிச்சுக்கலாம். ஒரு சிலர் லக்கணம் கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லிடுறாங்களா? ஒரு சிலர் ஜாதகத்தில் சார் லக்கணமே கெட்டு போச்சு சார், ஒன்றும் இல்லை சார். இப்போவும் சொல்கிறேன், லக்கணம் கெட்டு போச்சோ இல்லை லக்கணம் நல்லா இருக்கோ அது இங்கே விஷயம் இல்லை. மேஷ லக்கணக்காரங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நோயாளிகளுக்கு டேப்லெட் வாங்கி தானமாக கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த லக்கண ரீதியான பாதிப்புகள் இருக்காது. ரெண்டாவது லக்கணம் ரிஷப லக்கணமா?
இந்த ரிஷப லக்கணக்காரங்க சுக்கிரனோட வீடா? ஒன்றும் செய்ய வேணாம் சார், எளிமையாக சொல்லிடுறேன். இந்த சி ரிஷப லக்கணக்காரங்க நம்ம துணி துவைக்கக்கூடிய அவங்களுடைய துணி துவைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு புத்தாடை, அவங்களுக்கு ஒரு புது ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. மாதத்தில் ஒரு நாள் செய்யலாம், இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை செய்யலாம், நாலு மாதத்துக்கு ஒரு தடவை செய்யலாம். ஏன்னா ரிஷப லக்கணக்காரங்களுக்கு எப்போவுமே கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இருக்கும், இல்லாமல் இருக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா, இந்த துணி துவைக்கக்கூடிய இல்லையா வாழ்க்கையில் நிறைய இடியாப்ப சிக்கல் இருக்கும், அவங்க என்ன பண்ணணும், இந்த அழுக்கை எடுக்கக்கூடியவங்க அவங்க தான். அவங்களுக்கு ஒரு துணி புது துணி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் பிரைட்டாக மாறிடும். இது ரிஷப லக்கணத்துக்கு துணி துவைக்கக்கூடியவர்களுக்கு துணி நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது. அடுத்த லக்கணம் மிதுன லக்கணமா துவைக்கக்கூடிய இல்லையா வாழ்க்கையில் நிறைய இடியா வீடுன்னு சொல்லிடுற சிக்கல் இருக்கும்.
இதை புதனோட இடியாப்ப புதன் தானே மிதுன லக்னத்துக்கு, இல்லை எதுவும் சனி கினி செவ்வாய் வருவாரா?
அவங்க என்ன பண்ணணும், இந்த அழுக்கை எடுக்கக்கூடியவங்க அவங்க தான். அவங்களுக்கு ஒரு துணி புது துணி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் பிரைட்டாக மாறிடும்.
புதன் தானே வருவார். அப்போது இந்த வீடை நம்ம என்ன சொல்லிடுவோம்? மிதுனத்தினுடைய வீடை காதல் வீடு தானே இது.
இது ரிஷப லக்கணத்துக்கு துணி துவைக்கக்கூடியவர்களுக்கு துணி நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது.
இதில் காதல் இருக்கா இல்லையா? புதனில் இருக்குமா இருக்காதா?
அடுத்த லக்கணம் மிதுன லக்கணமா துவைக்கக்கூடிய இல்லையா வாழ்க்கையில் நிறைய இடியா லைட்டாக சிக்கல் இருக்கும்.
கொஞ்சமா இதை புதனோட வீடுன்னு சொல்லிடுறோமா? இப்படி கூட சொல்லிக்கலாம்.
அவங்க என்ன பண்ணணும், இந்த அழுக்கு எடுக்கக்கூடியவங்க அவங்க தான்.
புதன் தானே மிதுன லக்னத்துக்கு, இல்லை சனி கினி செவ்வாய் வருவாரா?
அவங்களுக்கு ஒரு துணி புது துணி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை கொஞ்சம் நம்ம என்ன சொல்லுவோம், மிதுனத்தினுடைய வீட காதல் வீடு ரிஷப லக்கணத்துக்கு துணி துவைக்கக்கூடியவர்களுக்கு துணி நம்ம பேங்க்ல ஒர்க் பண்ணக்கூடிய கணக்காளர் சொல்றாங்க, மேனேஜர் துவைக்கக்கூடிய இல்லை.
அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. அப்போ புதனை பொறுத்த வரைக்கும் பெருமாள்னு சொல்லுவாங்க, திருநங்கைன்னு சொல்லுவாங்க, ஆடிட்டர்னு சொல்றாங்க, காதல் இருக்கா இல்லையா? புதன்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது இருக்குமா இருக்காதா? மேனேஜர் இல்ல.
இதையும் தாண்டி புதன்னா வக்கீல் சிக்கல் இருக்கும்.
லைட்டா இருக்கும் இப்படி கூட சொல்லிக்கலாம்.
அவங்க என்ன பண்ணணும், இந்த அழுக்கு எடுக்கக்கூடியவங்க அவங்க தான்.
என்ன பண்ணணும்? சனி கினி செவ்வாய் வருவாரா?
அவங்களுக்கு ஒரு துணி புது துணி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நம்ம என்ன சொல்லுவோம், மிதுனத்தினுடைய வீட என்னன்னா அவர் தான் பிரச்சனையை எழுதுவார்.
அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. புதனை பொறுத்த வரைக்கும் பெருமாள்னு சொல்லுவாங்க.
எழுதி எங்க கொடுப்பாரு? கோர்ட்ல கொடுப்பாரா? அந்த கோர்ட்ல தீர்ப்பு வருமா? அப்போ மிதுன லக்கணக்காரங்க கோர்ட்டில் வேலை செய்யக்கூடிய வக்கீலோ அல்லது கிளர்க்கோ அவங்களுக்கு பேனா ப்ரெசன்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லக்கண பாதிப்பு இல்லாமல் இருப்பீங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ரொம்ப நீங்கள் தாம் தூம்லாம் பண்ண வேண்டாம். அதுக்கு அடுத்த லக்கணம் என்ன லக்கணம்? மிதுனத்துக்கு அடுத்த வீடு சிம்ம வீடா கடக வீடா? கடகம். அப்படி வாய் திறந்து பேசுங்க, பேச சாப்பிட்டுலாம் என்ன நூறு பேருக்கு மேலே இருக்கீங்க, இப்படி சோகமாக இருந்தால் என்ன சொல்கிறது? சரியா? அப்போது கடக வீடு. கடக வீடு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட வீடா? நம்ம சந்திரனை எடுத்தோன்னே எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, உணவு. உணவை தாண்டி மனிதனுக்கும் சந்திரனுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஆயில். சரிங்களா? அப்போது ஆயிலுக்கும் ஆயிலுக்கும் மனிதனுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
என்ன நூறு பேருக்கு மேல இருக்கீங்க, இப்படி சோகமா இருந்தா என்ன சொல்றது? சரியா?
மனசா? அப்போ கடக வீடு. கடக வீடு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீடா?
மனோகாரகனா? அப்போ நம்ம சந்திரன் அப்படின்னா கடக லக்கணம் தானே.
இந்த சந்திரனை எடுத்தோன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, உணவு. கடக லக்கணம் அப்படின்னா மனோகாரகன் சந்திரனா?
உணவை தாண்டி மனிதனுக்கும் மனம் நிலை பாதிக்கப்பட்டவங்க ஆயில் சரிங்களா?
சந்திரனுக்கு என்ன தொடர்பு இருக்கு? பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க தெரியுமா? அவர்களுக்கு சேவை செஞ்சீங்க, அவங்களை ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா கடக லக்கணத்தால் வரக்கூடிய அனைத்து கெட்டதும் சரியாயிரும்.
அப்போ ஆயிலுக்கும் ஆயிலுக்கும் மனிதனுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
என்ன நூறு பேருக்கு மேல இருக்கீங்க, இதெல்லாம் வந்து உள்ள ஆழமா போய் பாருங்க.
இருந்தா என்ன சொல்றது? மனசா?
அப்போ கடக வீடு.
ஒரே ஒரு வார்த்தை.
கடக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீடு கடக லக்னமா?
ஜாதகத்துல என்ன சொல்றேன்? இந்த சந்திரன் மனநிலை பாதிக்கப்பட்ட உணவு பண்ணுங்கன்னு சொல்றேன்.
சந்திரனை எடுத்தோன்னே எல்லாருமே என்ன சொல்லிடுவாங்க தானே? கடக லக்னம் அப்படின்னா மனோகாரகன் சந்திரனா.
உணவை மனிதனுக்கும் நிலை பாதிக்கப்பட்டவங்க
என்ன தொடர்பு பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க தெரியும். யாரோட வீடு என்னங்க? யார் வீடு? சூரியன் வீடு. சூரியன் தான் அதிகாரமா? சூரியன் அதிகாரம். செவ்வாய் தான் வந்து சூரியன் சொல்கிறத கேட்கும். புரியுதுங்களா? சூரியன் என்ன பண்ணுவான்? ஆர்டர் போடுவான். அப்போது இந்த இடத்துல சூரியனை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுவீங்க? அரசு அதிகாரிகள், அரசு அதிகாரிகளை நம்ம சூரியனை எடுத்துக்கிறோம். அதையும் தாண்டி சூரியனில் யார் வருவா? ஐயா சிவன் சூரியனா சனியா? ஈஸ்வரன் சூரியன் தானே. அப்போது சிவன் கோவிலில் உழவார பணின்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? சிம்ம லக்னக்காரங்க சிவன் கோயிலுக்கு உழவார பணி செய்யுங்க. இல்லை என்ன பண்ணணும்? சிங்கத்தை அந்த ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அதை அடிக்கடி பார்க்கலாம். சும்மா நார்மலாக சிங்கத்தை பார்க்க முடியலனாலும் ஃபோட்டோ பார்க்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் எளிமையான பரிகாரம். ஆனால் சிம்ம லக்னக்காரங்க உழவார பணி செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது நானே வந்து சிம்ம லக்னம் தான், நிறைய கோயில்களுக்கு போவேன். கீழே குப்பை கிடந்தா எடுத்து கொண்டு போய் டஸ்ட்பினில் போடுவேன். ஏதாவது கூட்டணும்னா நானே அந்த கோயிலில் விளக்கமாக இருந்தால் எடுத்து கூட்டி விடுவேன். புரியுதுங்களா? கோயில்களை சுத்தம் செய்வது சிம்ம லக்கணக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகம் கொடுக்கும். என்னதான் லக்ன பாதிப்பு இருந்தாலும் அது ஒன்றுமே பண்ணாது. அடுத்த லக்கணம் கன்னி. இந்த கன்னி லக்கணம் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம்னா அவனுக்கு என்னப்பா கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்காரன் பொம்பளை பிள்ளையா பார்த்துக்கிட்டு இருப்பான் இந்த மாதிரிலாம் பேசுவாங்கல்ல. கன்னி ராசிக்காரன்ப்பா, கன்னி லக்கணம்ப்பா, பெரிய ஆள்ப்பா அப்படின்னா. ஏன்னா கன்னி ராசி கன்னி லக்கணம்னாலே ஏதாவது ஒரு இடத்துல சாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் ஏமாந்துருவாங்க. கன்னி ஏமாந்துரும். என்ன வேணாலும் கரெக்டாக இருங்க, ஏதாவது ஒரு இடத்துல தோத்துருவீங்க. பங்கு சந்தையில் தோத்துருவீங்க, வீட்டில் தோத்துருவீங்க, தொழிலில் தோத்துருவீங்க. ஆனால் தோல்விக்கு அப்புறம் எந்திரிப்பி பாருங்க, அந்த வெற்றி தான் உங்களுக்கு கை கொடுக்கும். இது உண்மை, கரெக்டா? அப்போது இதுக்கு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளான மெத்தேடு தான். கன்னி அப்படின்னு சொல்லல, அந்த வீட்டில் பெண் வந்துடுறாளா கன்னி. அப்போது கன்னி அப்படின்னாலே வயதுக்கு வராத பெண் குழந்தைகளுக்கு, வயதுக்கு வராத பெண் குழந்தைகளுக்கு ஆடை ஆபரணங்களை ப்ரெசன்ட் பண்ணணும். ஐயா வளையல் வாங்கி கொடுக்கலாம், தோடு வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம். வயதுக்கு வராத குழந்தைங்க. அப்போ அந்த பெண் குழந்தைகளுக்கு ஒரு ஆடை, வளையல், சாக்லேட்டு இந்த மாதிரி. அதே மாதிரி சொல்கிறேன், ஆண்களாக இருந்தால் அவர் அந்த பெண்ணினுடைய தாயாரோ தந்தையோ யார் கூட இருக்கும்போது இந்த ஹெல்ப் பண்ணுங்க. தனியாக இருக்கும்போது பண்ணிங்கன்னா அது வேறு மாதிரி பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும்.
புரியுதா? அப்போது ரொம்ப எளிமையாக ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம பரிகாரத்தை எடுத்துக்கலாம். அடுத்த லக்னம் சொல்லுங்கள் பார்ப்போம். துலா லக்னம். துலா லக்னம் மாதிரி வாழ்க்கையில் போராடம் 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 போராடிக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு வேலையை போய் பார்க்கும், இன்னொருத்தன் பேர் எடுத்துகிட்டு போயிடுவான். நியாயத்து பக்கமும் போக முடியாது, அநீதி பக்கமும் போக முடியாது, நின்னா சமமாக தான் நிற்கணும். அப்போ துலா லக்னம் ரிஷபத்தோடைய வீடு. அது நம்ம ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய வீடா? அப்போது இந்த சுக்கிரனுக்கு பரிகாரம் மேலே கொடுத்துருப்பான். ஆனால் துலாத்தில் பரிகாரம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, காய்கறி கடையில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் சுக்கிரன் தானே, காய்கறி கடையில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் சுக்கிரன். எடை மிஷின் எடை போடுறாங்களா? அவங்கள்ட்ட பேரம் பேசாமல் பொருள் வாங்கினீங்க துலா லக்கணக்காரங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை உண்டு. பொருள் வாங்காமல், அந்த பொருள் வாங்குறீங்கல்ல, பேரம் பேசக்கூடாது. பேரம் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் சரிவு, பண இழப்பு எல்லாமே ஏற்படும். எளிமையான பரிகாரம் தானே. ஆனால் விருச்சிக லக்கணம் அடுத்து. இந்த விருச்சிக லக்கணம் செவ்வாயா? ஆனால் இந்த விருச்சிக லக்கணம் காலபுருஷனுக்கு அஞ்சா நாலா எட்டா? எட்டு. ஆனால் எட்டாம் இடத்தை நம்ம என்ன சொல்கிறோம்? ரகசியம். இந்த விருச்சிக லக்கணக்காரங்க எப்படின்னா தனக்குள்ள ரகசியத்தை வச்சுட்டு பல பேரை அறுத்துருவாங்க, சிறப்பாக செஞ்சிருவாங்க. ஆனால் அவங்க தான் ஒரு நாளைக்கு மொத்தமாக போய் ஏமாறுவாங்க. புரியுதுங்களா? நான் நான் ரொம்ப புத்திசாலி, நான் ரொம்ப திறமையானவன், நான் திறமைசாலி அப்படின்னு நினைக்கிற எல்லா விருச்சக லக்கணத்துக்கும் ஒன்று சொல்கிறேன், மொத்தமாக ஒரு நாள் மெடிக்கல் கர்மா உங்களை தாக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன். விருச்சிக லக்கணம் நல்லா யோசித்து விருச்சிக லக்கணத்துக்காரங்க எல்லாரையும் பாருங்கள். அவங்களுடைய நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறமேலு medical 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 karma clearing. இது யாரான வேணா இருக்கட்டும். ஐயா ஒன்றும் இல்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி விருச்சிக லக்கணத்தில் இருக்கவங்கள போய் பாருங்க. இப்போ அவங்க மெடிக்கல் மாத்திரை இல்லாமல் அவங்களால வாழ முடியாது. நான் இப்போன்னு சொல்லலை, ஒரு ஆராய்ச்சியில தான் சொல்கிறேன். அப்போ இவங்க என்ன பண்ணிக்கலாம்? செவ்வாயில் அந்த இடத்துல நான் என்ன சொன்னேன், முதல்ல நோயாளிகளுக்கு ஹெல்ப் பண்ண சொன்னேன்னா, ஆனால் இங்கே நோயாளிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, காவல்துறையினருக்கு தான் உதவி செய்யணும். காவல்துறையினருக்கு தான் இந்த விருச்சிக லக்கணம் ஹெல்ப் பண்ணணும். அப்படி ஹெல்ப் பண்ணும்போது தான் உன் மேலே வம்பு வழக்கு பிரச்சனை இது எதுவுமே வராது. ஆனால் எப்போவுமே வராமையே இருந்துச்சு அப்படின்னா அதுவே பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து வித்துரும். புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணணும்? விருச்சிக லக்கணக்காரங்க காவல்துறை நண்பர்களுக்கு அல்ல இராணுவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, நாட்டு மக்களுக்கு சர்வீஸ் சர்வீஸ் செய்யக்கூடியவர்களுக்கு உதவி செஞ்சால் கண்டிப்பாக விருச்சிக லக்னம் மூலியமாக எந்த பிரச்சனையும் வராது. நரேந்திர மோடிஜி இராணுவத்துக்கு முக்கியத்துவம் தராரா? அவர் விருச்சிக லக்னம்.
அவரு விருச்சிக லக்கணம். அதனால தான் இராணுவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. கலைஞர் பாருங்க, மிருகசீரிஷ நட்சத்திரமா, அவர் அரசு அதிகாரிகளுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாரு? என்ன லக்கணம் அவரு? கடக லக்கணம். அப்போ அரசு ஊழியர்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கறனால தான் அரசாங்க அதிகாரிகள் எல்லாமே அவருக்கு ஓட்டு போடுவாங்க. உண்மையா? ஜெயலலிதா அம்மா வந்து மக நட்சத்திரம். ஆனா அம்மா அரசு ஊழியர்களுக்கு இம்பார்ட்டன்ட் தர மாட்டாங்க, மக்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அம்மாவுக்கு புதன் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? அவங்க ஜாதகத்துல பாருங்க, நல்லா இருக்கிறனால தான் அவங்க என்ன பண்றாங்க, மக்களுக்கு மருந்தகம், மக்களுக்கு தண்ணி பாட்டிலு, மக்களுக்கு மக்கள் உணவகம், அம்மா உணவகம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுத்தாங்களா? ஆனால் கலைஞர் கடக லக்கணன்றனால தான் ஆம்புலன்ஸு, மினி பஸ்ஸு, இலவச மின்சாரம், ரெண்டு ஏக்கர் நிலம், இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்தாங்களா? இது எல்லாமே கிரகங்களுடைய கார கிரகம் இயங்காம இவங்க இயங்க முடியாது. ஐயா சூப்பர் ஸ்டாருமே திருவண்ணாமலைக்கு லைட்டு போட்டு கொடுத்தாரா? புரியுதுங்களா? நயன்தாரா தன் திருமணத்தன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா முதியோர் இல்லத்துக்கு சாப்பாடு போட்டாங்களா? புரியுதுங்களா? கிரகம் ஏக்கும் ஒருவரை கிரகம்தான் ஏக்கும். யார் பெஸ்ட் ஃபாலோவர்ஸ்ன்னு நினைக்கிறீங்க? ஜோதிட தளபதி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ற நீங்க பெஸ்ட் ஃபாலோவர் கிடையாது. அதில் சொல்லக்கூடிய ஒன்பது கிரகத்தை யார் ஒருத்தர் பெஸ்ட்டாக ஃபாலோ பண்றீங்களோ அவங்க தாங்க பெஸ்ட் ஃபாலோவரு. புரியுதுங்களா? அப்போ இந்த லக்னம் விருச்சக லக்னம் இந்த மாதிரிலாம் யோசிக்கும், பெரிய ஆள் ஆகும். ஆனால் யானை என்ன பண்ணும்? மெல்லதான் வரும். யானை மெல்லதான் வரும், ஆனால் புலி வேகமா ஓடும். ஒரு இடத்துல சோர்ந்துரும். யானை அசைந்து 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 வந்தாலும் தன் காரியத்தில் வெற்றி பெறும். புரியுதுங்களா? இத அப்படியே கர்ணமா திருப்பி போட்டு பாருங்க. நீங்க கர்ணநாதனாவோ அல்லது கர்ணமாவோ திருப்பி போட்டு பாருங்களேன். மதிப்புக்கும் மரியாதைக்குரிய உயர்திரு ஐயா தணிகாசலம் கொடுத்த விஷயம். நான் ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு நபர்ல தணிகாசலம் ஐயாவும் கூட. அன்னைக்கு அந்த மனிதர் விதைச்சு விட்டுட்டாரு. ஆனா இன்னைக்கு அதை வச்சு நிறைய பேர் அறுவடை பண்றாங்க. இப்போ என்கிட்ட சொல்லுவாரு, தம்பி சாப்பாடு போட்டேன். இந்த ஜோதிடத்தை ஜோதிட துறைக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் நெல்லை விஸ்வநாதன் ஐயா. அவர் பேர்ல புண்ணியம் பண்ணணுமே தவிர அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லக்கூடாது. நான் இரநூறு பேருக்கு சாப்பாடு போட்டேன்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நெல்லை விஸ்வநாதன் ஐயா உண்மையாவே மானசீக குருநாதராக ஏற்றுக்கிட்டு அவருடைய பிறந்தநாள் இனி வருடம் வருடம் ஸ்ரீ செந்தூரான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பா அன்னதானம் கொடுப்போம்னு ஒரு முடிவு எடுத்து உறுதிமொழி எடுத்தோம்.
ஏனால் காசின்ற ஒரு விஷயத்தை கொடுத்ததே நெல்லை விஸ்வநாதன் ஐயா தானையா. விருச்சக லக்கணம் இப்படிப்பட்ட லக்கணம். அதுக்கு அடுத்து என்ன லக்கணம்? தனுசு லக்கணம். தனுசு லக்கணம் பாருங்க, யாருக்கெல்லாம் தனுசு லக்கணம் இருக்கோ அவங்க செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம். ஏன்னா குருல இந்த தனுசு லக்கணத்துக்காரங்க அரசு ஆரம்ப பள்ளின்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? அரசு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. தனுசு லக்கணக்காரங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த தனுசு லக்கணக்காரங்க அரசு ஆரம்ப பள்ளி, நான் ப்ளஸ் டூ சொல்லலை, எட்டாவது வரைக்குமோ இல்லை அஞ்சாவது வரைக்குமோ இருக்கக்கூடிய உயர்நிலை வேண்டாம், நடுநிலை பள்ளி இல்லைன்னா ஆரம்ப பள்ளி. ஐயா அங்கே போய் ஹெல்ப் பண்ணாதாங்கய்யா அவங்க படிப்படியாக உயரும்போது நீங்களும் படிப்படியாக உயருவீங்க. இல்லை சரி இன்னும் சீப்பாக ஒரு ரொம்ப அப்படின்னா ஒன்றும் செய்யாதீங்க. வியாழக்கிழமை நாளில் நல்லா கேட்டுங்க, வியாழக்கிழமை நாளில் குரு ஓரையில் ஒரு ஐயருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ஜோசியருக்கே செய்யலாம், தப்பே இல்லை. ஜோசியருக்கு சொல்கிறான் சப்போர்ட் பண்ணுறான்னு சொல்லிடுவீங்கன்றனால தான் ஜோசியரை உள்ளே கொண்டு வர்றதில்லை. புரியுதுங்களா? அவன் துறையில் இருக்கா, அதனால ஜோசியக்காரனை வாழ வைக்கிறதுக்காக சொல்கிறான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் என்னுடைய ஒரு பது பத்து பதினஞ்சு கிளைண்ட்டு ஒவ்வொரு குரு பூர்ணிமா அன்னைக்கும் என் அக்கௌண்ட்டில் பத்தாயிரம் ரூபா போடுவாங்க. ஒவ்வொரு குரு பூர்ணிமா அன்னைக்கும் என்னென்னா, சார் எங்களுடைய வீட்டு குரு நீங்கள் தான், குரு காணிக்க இந்த வருஷம் நாங்கள் அனுப்பிச்சிட்டோம், இப்போ வரைக்கும் தீபாவளிக்கு கிஃப்ட் வந்துட்டு தான் இருக்கு. புரியுதுங்களா? அப்போ குருவை யார் ஒருவன் நேசிக்க ஆரம்பிக்கிறானோ அவன் ஜோதிடராக இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த குருவை தாங்க ஆரம்பி, நீ பெரிய லெவலுக்கு டெவலப் ஆயிடுவ. இதை தான் நான் சொல்கிறேன். ஆசிரியர்களுக்கு கொடுக்க சொல்கிறேனே தவிர ஏன் ஜோசியருக்கு சொல்லலை? அவங்க அளவுக்கு அவன் சொல்கிறான்ருவாங்க. இது இயல்பு தானே. சரி, தனுசு லக்கணக்காரங்க யாருக்கு ஹெல்ப் பண்ணிக்கலாம்? ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கோ இல்லை ஐயருக்கோ உதவி செய்யுங்க. சரிங்களா? அடுத்த லக்கணம் மகர லக்கணம். இந்த மகர லக்கணம் யாரோட வீடு? ரொம்ப டேஞ்சர்ஸ் பெலோ, ரொம்ப டேஞ்சர்ஸ் பெலோ. எதுக்கு அப்படின்னா நல்லவும் அவனே, கெட்டவனும் அவனே, நண்பனும் அவனே, அரக்கனும் அவனேன்னு சொல்லுவேன். ஏன்னா சனிதான் ஒருத்தனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குமா. உன்னுடைய பாவ புண்ணியங்களை தீர்மானிக்கிறது யாருங்க? சனிதான். அப்போ என்ன பண்ணணும்? மகர லக்னம் சனியினுடைய வீடாக இருந்தாலும் அந்த இதில் ஒரு திதி இருக்கு. என்ன திதி இருக்கு? பஞ்சமி திதி. மகரத்தில் பஞ்சமி திதி வரும். புரியுதுங்களா? அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு உடல் ஊனமுற்ற நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
ஸ்டிக்கு வாங்கி கொடுங்க. இல்லை கால் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு அந்த நடக்கிற சேர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இப்படி பிடிச்சிட்டு நடப்போம்ல, அது ஒரு வாங்கி கொடுங்க. ஹாஸ்பிட்டலில் முடியாமல் பெரிய ஆஸ்பத்திரியில் இருப்பாங்கல்ல, கால் ஆப்ரேஷன் பண்ணி நடக்க முடியாமல் இருப்பாங்கல்ல, யாரெல்லாம் மகர லக்கணமோ ஹாஸ்பிட்டலில் நடக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு ஸ்டிக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா ரெண்டு சைடு வச்சு இப்படி கட்டை மாதிரி இருக்கும்ல, கட்டை வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வீல் சேர் வாங்கி கொடுக்கலாம். இந்த லக்னக்காரங்க, புரியுதுங்களா? அப்போது ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரமாக போயிருதா? சரியா? அடுத்த லக்கணமும் யாரோட லக்கணம்? அதுவும் கும்ப லக்கணம், சனியோட தானே. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. கும்ப லக்கணம், இந்த கும்ப லக்கணத்தில் எல்லாரும் என்ன சொன்னாங்க, பா கும்பத்தில் குருப்பா, கும்பத்தில் சனிப்பா.
அரசு ஆரம்ப பள்ளின்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? அரசு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க.
இந்த கும்பத்தை எப்பவுமே உயர்வாக பேசுவாங்க. ஏன்னா கும்பம் மரியாதை நிறைஞ்சதல்லவா. ஆளுநரே வந்தாலும் கவர்னரே வந்தாலும் என்ன ஒரு கோயிலுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்க? பூரண கும்ப மரியாதை. பூரண கும்ப மரியாதை. யார் வீடெல்லாம் கும்ப லக்கணமா இருக்கோ அவங்க வீட்டில் பூரண கும்பம் இருக்கணும், வெள்ளியில இருக்கணும். வசதி படைத்தவர்கள் வெள்ளியில வாங்கலாம். வசதியால் முடியல அப்படின்னா சின்னதாக ஒரு கலசம் வாங்கி அதில் ஒரு தேங்காய் வச்சு பொட்டு வச்சு அதை பூரண கும்பமாக வணங்கலாம். என்ன ஒரு கோயிலுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்க சரிங்களா?
வணங்கலாம். சரி, பூரண.
இந்த மாதிரி எளிமையான முறையில் ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கலாம். ஆனால் இதை தாண்டி இன்னொரு விஷயம் பண்ணலாங்க. என்ன அப்படின்னா, இந்த கும்பத்தில் தான் ஒரு முக்கியமான நட்சத்திரம் இருக்குது. கும்பத்தில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரம் சொல்லுங்க. சதயம், அவிட்டம். ஆ சத்தமாக சொல்லுங்க, கேட்கல. சரியா? இந்த பூரட்டாதி நட்சத்திரம் யாரோடது? குருவோட நட்சத்திரமா? ஆனால் இந்த குரு நட்சத்திரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்? உடல் ஊனமுற்ற ஆசிரியருக்கு கும்பலக்கணக்காரங்க உதவி செய்யுங்க. புரியுதுங்களா? அப்ப அந்த லக்னத்தினால வரக்கூடிய பாதிப்பு மாறிடும். அடுத்த லக்கணம் யாரோட லக்கணம்? மீன லக்கணம் குருவோட தானே. அப்போ இதுலயும் வந்து குரு பரிகாரம் எடுக்கலாமா இல்ல புதன் பரிகாரம் எடுத்துக்கலாமா? ஏன்னா குருவோட வீடாக இருந்தாலும் அதில் புதன் பகையா நண்பனா? நீச்சம் தானே புதன், அவ்வளவுதான். பகை நீச்சம் எல்லாம் ஒண்ணு தானே. ஐயா ஊத்திக்கிட்டு எப்படி உருண்டா என்ன, தெக்க உருண்டா என்ன, கிழக்க உருண்டா என்ன, ஒட்டுறது தானே ஒட்டும். அந்த மாதிரி மீன லக்கணக்காரர்கள் புதனை இந்த இடத்துல ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். எப்படி அப்படின்னா, நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம், குரு நகைக்கடையில வேலை பார்க்கக்கூடிய நகை மதிப்பீட்டாளருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஐயா மதிப்பீட்டாளர்னாலே புதனுங்க ஐயா. நகை அப்படின்னாலே குருங்க ஐயா. நகை மதிப்பீட்டாளருக்கு உதவி பண்ணுங்க மீன லக்கணக்காரங்க, ஆட்டோமேட்டிக்கா மாறிடுமா?
அப்போ இந்த பன்னெண்டு லக்கணத்துக்கும் எளிமையான பரிகாரம் சொல்லட்டுமா? ரொம்ப ஈஸியா இருக்கா? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு சப்ஜெக்ட் எழுதிட்டு வந்தேன். சரி, இதை பேசுவோம், எப்படி இருக்கு. இப்போ சனிக்கேது இணைவு, சனிக்கேது இணைவு பன்னெண்டு பாவகங்களில் ஏதேனும் ஒன்றில் இருக்குன்னு வைங்களேன். அப்போது ஒன்றாம் வீட்டில் முதல் வீட்டில் சனிக்கேது இணைவு இருக்குது அப்படின்னா கடின உழைப்பு, கடின உழைப்பு. இதுவே முயற்சிகளில் வாழ்க்கையில் எல்லா விதமான முயற்சிகள்லையும் நல்ல பலனையும் புகழையும் தரவே தராது. புரியுதுங்களா? தருமா? தராது. இப்போ இதுவே ரெண்டில் இருக்கக்கூடிய சனிக்கேது, ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனிக்கேது என்ன பண்ணும்? எதிர்கால தேவை வளர்ச்சிக்கான நிதிநிலையற்ற தன்மையை குறிக்கிறது. பேச்சில் ரொம்ப கடினத்தன்மை இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த சனிக்கேது இணைவுக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே நான் வரிசையாக பரிகாரமும் சொல்கிறேன். புரியுதுங்களா? ஒன்றாம் வீடு, ரெண்டாம் வீடு, ஒவ்வொரு வீட்டையும் அந்த கிரகத்தையும் வச்சு பரிகாரம் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து மூணாம் வீட்டில் சனிக்கேது இணைவுன்னு வைங்களேன், உங்கள் முயற்சி உங்கள் முயற்சி என்னாகும்? குறைபாடுகளை உண்டாக்கி முரண்போக்கான நபராக உங்களை மாற்றிடும். புரியுதுங்களா? முயற்சி செய்வீங்க, அதில் ஒரு குறைபாடை கொடுத்துரும். புரியுதுங்களா? அதே மாதிரி நாலாம் வீட்டில் சனி இருக்குது. நாலில் சனி இருக்குன்னு வைங்களேன், என்ன பண்ணும்? உங்களுக்கு வீடு, மகிழ்ச்சி, பொருள்சார் ஆதாயங்கள்லாம் எப்படி ஆகியவற்றிலிருந்து பட் ஒரு பற்றின்மையை கொடுத்துரும். நாலில் சனி இருந்தால் என்னாகும்? எல்லாத்துலேயுமே பற்றின்மை ஆயிரும். அட எதுவும் வேணாண்டா. சனிக்கு எது இணைவு இருந்தால் என்ன ஆகும்? எதுவுமே வேணாம், இப்படியே இருக்கேன், அப்படி தானே கொண்டு போகும். நாலில் சனி இருக்கவங்கெல்லாம் பாருங்கள், ஆன்மீகத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. எதுவுமே எனக்கு வேண்டாம், ஒரு மோதிரம் போட மாட்டாங்க, ஒரு செயின் போட மாட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்களை. ஏன்னா ஆன்மீக வாழ்க்கையை தொடர தான் உங்களுக்கு விருப்பமாக இருக்கும். குழந்தைகளை பிரிந்து, குடும்பத்திலிருந்து பிரிந்து, நாலில் நாலாம் நாலாம் வீட்டில் சனிக்கேது இருந்தால் இதுதான் நடக்கும். இதே ஒரு அஞ்சாம் வீட்டில் சனிக்கேது இணைவு இருக்குன்னு வச்சுங்களேன், குடும்பத்தில் மகிழ்ச்சியற்ற ஒரு பிரிவு கண்டிப்பாக உண்டு. மகிழ்ச்சியற்ற பிரிவு கண்டிப்பாக உண்டு. அல்லது சந்ததி விஷயங்களில் தாமதம் ஏற்படும். ஐயா அஞ்சில் சனிக்கேது, சந்ததி விஷயத்தில் தாமதம் ஏற்படும். என்ன வாரிசு பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. புரியுதுங்களா? இதுவே ஆறில் சனி இருக்கு, சனிக்கேது இணைவு இருக்குன்னு வைங்க, இது மோசமான உடல்நலத்தை உருவாக்கும். உடல் நலத்தை ரொம்ப மோசமாக உருவாக்கும். இது வந்து பொதுவான ஒரு பலன் மட்டும் கிடையாதுங்க. அதில் என்னென்னா தகுதிக்கு மீறிய போட்டியாளர்கள். உங்களுக்கு ஆறில் சனிக்கேது இணைவு ஆறாம் வீட்டில் இருக்குன்னு வைங்க, உங்களுக்கு தகுதிக்கு மீறிய போட்டியாளர்கள் இருப்பாங்க. தகுதி தகுதிக்கு மீறிய போட்டியாளர்கள் இருப்பாங்க. அதனால் என்ன பண்ண, விட்டு கொடுத்து சென்றாலும் அதன் மூலம் உங்களுக்கு பாதிப்பு தான் வரும்.
சரி நம்ம அதை விட்டு கொடுத்து போவோம் அப்படின்னு. அதே ஏழில் சனி இருக்காருன்னு வைங்களேன், கணவன் மனைவி அல்லது மனைவி நண்பர்கள் அல்லது பொதுஜன தொடர்பு போன்ற விஷயங்களில் கலவையானது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும். இந்த சனிக்கேது ஏழில் இருக்கு அப்படின்னா கலப்பு திருமணம். அடிச்சு சொல்லுங்க கலப்பு திருமணம்னு. ஐயா உங்க வீட்டில் யாருக்கா சனிக்கேது ஏழில் இருக்கு, அவங்களுக்கு கலப்பு திருமணம் நீங்கள் உறுதியாக சொல்லிடலாம். ஏன்னா உங்களால் சொல்ல முடியும். ஏன்னா தாமதம், தொழில்முறை, கூட்டின்மை, எதிர்மறை பலனையெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். இதுவே எட்டில் சனி இருக்காருன்னு வைங்களேன், திடீர் தடைகள், திடீர் ஆதாயங்களை குறிக்கும். எட்டில் சனிக்கேது இருக்குன்னு வைங்களேன், திடீர்னு ஆதாயங்களை கொடுத்துரும். அவனுக்கு திடீர் ராஜயோகத்தை கொடுக்கும். நமக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா எட்டில் சனிக்கிறது ஆள் பார்க்க இங்கே கீழே இருந்தேன் பண்ணால் டாப்பில் இருக்கான். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை இந்த சனிக்கேது கண்டிப்பாக கொடுக்கும். இதே ஒம்போதில் சனிக்கேது இருக்குன்னு வச்சுங்களேன், சொத்து சேர்க்க நினைப்பவர்களுக்கு இந்த இடத்தில் உள்ள சனிக்கேது இந்த வாய்ப்பை தருவாங்க. ஏனில் தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சிக்காக ஆன்மீக விஷயங்களை ஆராய உங்களுக்கு எல்லா பொறுப்புகளையும் விட்டுவிட செய்யும், விட்டுவிட செஞ்சிரும். ஏன்னா நீங்கள் ஆன்மீகத்தை விட்டு வெளியே வந்துடுவீங்க, நல்லா ஆன்மீகத்தில் போயிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒரு சொத்து சேர்க்கணும் ஒரு ஆசை வந்துடும், டக்குன்னு என்ன பண்ணுவீங்க, மாறிடுவீங்க. புரியுதுங்களா? இது ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். சரி, பத்தாம் வீட்டில் சனி இருக்கார். இந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை வெற்றியை தராது. பத்தில் சனி இருந்தால் தொழிலை வெற்றியை கொடுக்குமா? கொடுக்காது. சனிக்கு எது இணைவு கொடுக்காது. இந்த மாதிரி ஜாதக ரீதியாக பாருங்க, ஒரு சனிக்கு இப்படி இருக்கும் பொழுது அப்போ மற்ற கிரகங்கள் என்ன மாதிரி இருக்கும்? இப்போ சரி, பதினொன்று வீட்டில் இருக்காருன்னு வச்சுங்களேன். பொதுவாக பதினோராம் என்பதே வெற்றி, லாபம் போன்ற விஷயங்களை.